ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக வீடியோ தான் இது. Vettaiyan படம் போஸ்ட்பாண்ட் ஆகுதா? என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க? யோ, அங்கிட்டு போய் சொல்லிட்டு திரி. லைக்கா ப்ரொடக்ஷன் பேக் சைடு போஸ்ட்லாம் பார்க்கலையா நீ? போய் பார்த்துட்டு வாயா. அக்டோபர் 10 Vettaiyan ரிலீஸு, இப்போ வந்துக்கிட்டு போஸ்ட்பாண்ட் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சாரே, இப்போ வந்த நியூஸ் சாரே, அது என்னன்னு பார்த்துக்குருவோம். நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்ஸாக பார்த்துக்குருவோம். அதுக்கு முன்னாடி சவுண்டை கொடுக்காதீங்க. நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறி வச்சா எற உழணும். ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா Vettaiyan படம் அப்படின்றது போஸ்ட்பாண்ட் ஆக போகுது அப்படி இப்படின்னு அரச புரசலாக ஒரு நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்குங்க. எத்தனை தலைவர் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. பட் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா Vettaiyan அப்படின்ற ஹேஷ்டாக்கும் ட்ரெண்டிங் நம்பர் 1ல் இருக்குது. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அரச புரசலாக இந்த நியூஸ் வந்து அல்லறி புல்லறி அரசு துர்சு டம்மு டும்முன்னு ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த ஒரு நியூஸ் அப்படின்றது அது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்த்ததில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது தாங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது சோசியல் மீடியாவில். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷன் அவங்களோட கவர் ஃபோட்டோ அப்படின்றது அக்டோபர் 10 Vettaiyan ரிலீஸு அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ கொஞ்சம் 5 மணிக்கு 4:30 இருக்குங்க. 4:30லேருந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு நியூஸ் வந்து வைரலாக பரவிக்கிட்டு இருக்குது. எத்தனை தலைவர் ஃபேன்ஸுக்கு வந்து இந்த ஒரு நியூஸ் வந்து தெரியும் அப்படின்னு வந்து தெரியலை. பட் இந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இது உண்மையாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக 34 நாள் இருக்குங்க. ஆனால் இவங்க வந்து எந்த ஒரு ஒர்க்குமே இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. படம் மட்டும் எடுத்து முடித்து வச்சுருக்காங்க. பட் எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது, எந்த ஒரு நியூஸுமே கிடையாது. இன்னும் 34 நாளில் இப்போ சிங்கிளு, ட்ரெய்லரு, அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச்சு அப்படின்னு எல்லாமே முடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து கேள்விக்குறி தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ஓசி சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து வேறு வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து படம் சென்சார் போகணும், சென்சார் போய் பார்த்து படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். எல்லா விஷயங்களும் இருக்குங்க இந்த ஒரு படத்துக்கு. பட் இந்த ஒரு படம் அப்படின்றது சொன்ன நாளில் கரெக்டாக சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு என்னமோ போஸ்ட்பான் ஆக போகிற மாதிரி தாங்க தெரியுது. தலைவர் ஃபேன்ஸ் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் சொன்ன நாளில் சொன்ன தேதியில் குறி வச்சா எற விழணும், அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ என்னன்னு பார்ப்போம். டக்குன்னு இந்த ஒரு நியூஸை பார்த்ததுமே லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அவங்களோட அஃபீஷியல் பேஜில் வந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. தலைவர் ஃபேன்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அக்டோபர் 10 வருமா வராதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே தலைவர் ஃபேன்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all, thank you.